பொருட்கள் என்னென்ன? 4-5 கிராம்பு, 2 பட்டை, 2 லவங்கம், ஏலக்காய், ஸ்டார் பட்டை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு, சோம்பு போட்டு தாளிச்சிட்டு அப்புறம் வந்து இதை வதக்கணும். பட்டை, கிராம்பு, லவங்கம், ஸ்டார் பட்டை எல்லாமே வெடிக்கணும். வெடித்த பிறகு நம்ம என்ன செய்யணும்? வெங்காயத்தை போட்டு வதக்கணும். இது நெய் கொஞ்சம் போட்டிருக்கேன், எண்ணெய் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். அப்போ ருசியாக இருக்கும் சாதம். வதக்கணும். இப்போ ரொம்ப சகப்பாக வதக்கக்கூடாது, கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கணும். 200 வெங்காயம் போட்டிருக்கேன். போட்டுட்டு இஞ்சி பூண்டு சாப்பினது அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கணும். எண்ணெயில் நல்லா வதக்கினா இந்த பச்சை வாசனை போயிடும். போட்ட பிறகு பச்சை மிளகாய் 4-5, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் போட்டு வதக்கணும். சிம்பிள் புலாவ். நம்ம எந்த வெஜிடபிளும் போடல, எந்த காய்கறி இது மட்டன் இது எதுவுமே போடல. சிம்பிள் புலாவ் வச்சு தால்ச்சா செஞ்சு அதை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிடணும். இப்போ வந்து காப்படி அரிசி எடுத்திருக்கேன், 4 டம்ளரு தண்ணி ஊற்றுறேன்.
இது பழைய கர்நாடகா பொன்னி அரிசி, அதனால் கொஞ்சம் கூட தண்ணி போடுறேன். இப்போது நல்லா இதை உப்பு போட்டுட்டு கொதிக்க விடணும். இது குக்கர் மூடியை போட்டு அரிசி போட்டணும். அரிசி எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போ போட்ட பிறகு உப்பு முதலே போட்டேன். இப்போ வந்து குக்கர் மூடியை எடுத்து மூடி தம்மான பிறகு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். சூப்பரான பொழு பொழுன்னு இருக்குது பாருங்கள் சாதம். சூப்பரான ghee rice ready, white ghee rice. இது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து கறி குழம்போ தால்ச்சாவோ எது வேணால் போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும்போது.